போகிறேன். எதிரில் சந்தை, மலம் கழிக்கிற இடம், அங்குதான் நான் அப்பாயின்மெண்ட். அந்த இடத்துல எண்பத்தி பிரைஸ் காட் எட்டுல பிரைஸ் காட் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டிட்டேன். காணப்படாதவைகள் வந்து விட்டது, காத்திருந்தது வந்து விட்டது. கதிராபதற்கு ஸ்தோத்திரம். என் அருமையானவர்களே, எயிட்டி நைனுக்கு பிரைஸ் காட் திண்டிவனம் வருகிறேன். நைன்டி பிரைஸ் காட் சிக்ஸுக்கு இங்கே வரேன். திசைவிலை விட்டு வருவதற்கு எனக்கு இங்கே விருப்பமே இல்லை. அந்தந்த சர்ச்சை ப்ராப்ளத்திற்கு என்னை அனுப்புனாங்க. ஏன்னா ப்ராப்ளமேட்டிக் மக்கள்லாம் அங்கே இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் காணப்படாதவைகள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரியில் எத்தனை சபைகள், எத்தனை இடங்கள், கடலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், பிரைஸ் காட் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, திருச்சி, ஜெயங்கொண்டம் மாவட்டம், எல்லாம் எங்கெங்க அரியலூர் ஓகா மாவட்டம், எங்கெங்க சபையை ஸ்தாபிக்கணுமோ அதெல்லாம் ஸ்தாபித்து இன்னைக்கு ஒவ்வொரு சபையிலையுமே முந்நூறு பேர் நானூறு பேர் இருக்கிறாங்க. இவையெல்லாம் காணப்படாதவைகள், இல்லாதவைகள், தொண்ணூத்தி ஆறுல இல்லாதவைகள். வடலூரும் கிடையாது, பிரைஸ் காட், குறிஞ்சிப்பாடியும் கிடையாது, எஸ்பிடி மணியும் கிடையாது, திட்டக்குடியும் கிடையாது, பெண்ணடமும் கிடையாது, காட்டு மன்னார்குடியும் கிடையாது, புவனகிரியும் கிடையாது, பிரைஸ் காட், எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில செஞ்சவர் உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா?